உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பேருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கார் தீ கை. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதம் வந்து கார்னாவே மழைக்காலம். தீ என்னும் போது நமக்கு கார்த்திகை மாதம் நினைப்பு வர்றது என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றி இறை வழிபாடை நம்ம செய்வோம். ஸோ அது ஏன் செய்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி மத அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை அப்படின்ற தன்மையே இருக்குது. ஏன்னா முருகனோட பேரே என்னன்னாக்கா கார்த்திகேயன் தான். ஸோ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா என்னக்கா மழையை எதிர்கொள்ளக்கூடிய காலம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா நெருப்பை கொண்டு நாம் எதிர்கொள்ளணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டு ஐயப்ப சாமியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அங்கே பதினெட்டு படி ஏறும்போதே என்னன்னாக்கா அங்கே மேலே இருக்கும், என்ன இருக்கும், என்ன நீ நினைக்கிறாயோ அதே நீ மாறுவாய், தத்துவஸ்மி, சரிங்களா? ஸோ எதை நீ நினைக்கிறாயோ அதை நீ மாறுவாய். ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சூட்சமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒவ்வொரு மாதத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இயற்கை ஒன்றி தான். ஏன்னா இயற்கையை நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்து தான் உங்களுடைய இறைவனையே நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் இறைவனை புரிஞ்சிக்க எல்லாம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியுதானா முடியல. முதல்ல இயற் இறைவனோட படைப்பான இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு கொடுத்த, சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம நெருப்பு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வீட்டை சுற்றி நம்ம பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவோம். ஏன் ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து எட்டில் மறையிறார். அப்போ எட்டில் மறையும் போது என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கலந்துருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆன்மீக ஆன்மீக ரீதியான நிறைய விளக்கங்களை வந்து நிறைய நம்மளுடைய பெரியவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையே நம்ம சொல்லுவோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம் தான். நம்ம பெரும்பாலும் அந்த அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலையும் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்ம ஆன்மீகத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலும் புரிஞ்சுக்கும் போது தான் இதோடைய நம்ம அந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் நெருப்போட தன்மையை அதிகரிச்சுக்கணும். அதுக்கு அதனால தான் ஐப்பசி மாதமே அது தொடங்கியிருப்போம், யம தீபம் ஏற்றிருப்போம். யம தீபம் ஏற்றும் போது யமன் யமன்னாவே இருட்டு, இருட்டுன்னு அர்த்தம், பயம்.
ஸோ அப்போ அந்த இருட்டையும் பயத்தையும் நீக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வெளிச்சத்தை கொண்டு தான். எப்போ நம்ம இருட்டை எப்போ நீக்கிறதுன்னு என்ன இருக்கும், ஒரு இருட்டில் நம்ம பயணிக்கும் போது பயத்தோடு போவோம். அதான் கையில் ஒரு டார்ச் இருக்குது, விளக்கு இருக்கும் போது தைரியமாக பயணிப்போம். ஸோ அதுதான். அப்போ இருட்டை நீக்குவதற்கு நமக்கு வெளிச்சம், அந்த அக்னி நெருப்பு என்பது தேவை. அதனால தான் இந்த இந்த மாதம் நம்ம என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் என்னென்னாக்கா, ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய மேருமலைன்னு சொல்லக்கூடிய நாம உச்சியிலையும் அக்னி வந்து சிறப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தை அதுக்கான விஷயங்களை தொடங்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு முன்னோடி அதுக்கு அடுத்து முந்த மாதமே தொடங்கிடுவோம். அதனால தான் எண்ணெய் குளியல் செய்யும்போது சுடு தண்ணியில் கங்கா ஸ்தானம்லாம் செய்வோம். ஸோ அதெல்லாம் இப்போது நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல், இதையும் வளப்படுத்திக்கும் போது தான் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம் என்பது ஒரு முழுமையான ஆன்மீகம், அந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஸோ இந்த தகவலோட இந்த கார்த்திகை மாதம் எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து ஜென்மத்தில் இருக்கார். ஸோ ஜென்மத்திலேருந்து வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய கடகராசிக்காருக்கு ஒரு மன அழுத்தம் வந்து இருக்கும். ஏன்னா ஜென்ம குரு வந்து ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார். அந்த மன அழுத்தம் வந்து உங்களுக்கு அழுத்தமாக இருக்குமானா அதெல்லாம் தூக்கி தாண்டி போட்டுட்டு பயணிக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய கௌரவ விஷயங்கள் உங்களை எல்லா விதத்திலும், குறிப்பாக நீங்கள் ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு சபரிமலை போகிறாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கடகராசிக்காரர்களை தான் முன்னே நிறுத்துவாங்க. நீங்கள் தான் எங்களை வழி நடத்தி கொண்டு போகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு சின்ன பொறுப்புலாம் கொடுப்பாங்க, ஒரு டெம்பரரி போஸ்டிங், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொறுப்புகள் இந்த காலகட்டம், ஒரு டெம்பரரி பொறுப்பு, ஸோ சில விஷயங்களை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய பொறுப்புகள் கிடைக்கும். சில பேர் என்னென்னாக்கா மக்களை கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூட புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடகராசிக்காரர்களுக்கு அதே போல் என்னென்னாக்கா அந்த பொறுப்புகள் கிடைக்கிறதுக்காக புதிய கடன்களும் உருவாகும். நீங்கள் தவிர்க்கவே முடியாது, கடன்லாம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வீட்டுக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்குவது, வீட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் விரயம் பண்ணுவது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா மனம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் கொஞ்சம் அப்படியே நல்ல ஒரு ரிலாக்ஸ் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும். மனம் எப்படி இருக்குன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா குலதெய்வத்தோட முழு பரிபூர்ண அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த அருளை கொண்டு எதை வச்சாலும் எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் யாத்திரை போகிறது, திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்குறது, அந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமாகும். நிறைய பேர் போயும் பார்ப்பாங்க.
ஸோ இல்லைன்னா வீட்டிலேருந்தே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த கடகராசிக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஏன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அந்த தன வரவு என்பது கிடைக்கும். ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் விஷயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஏதாவது ஈடுபட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த தன வரவு கிடைக்கும். அண்ணன் மூலியமாக அந்த குறிப்பாக அண்ணன் நீங்கள் யாராவது கூப்பிட்டீங்கன்னாவே அவங்களோட ஒத்துழைப்பு அவங்களோட ஒத்துழைப்பு மூலம் பெரிய தனம் பொருளாதாரம் வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் தான் நிறைய பேர் இந்த காலத்தில் வீடை விற்று அந்த மாதிரி பணம் இருக்கும். இல்லை அடுத்தவங்களோட வீடு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி துறையிலேருந்து பொருளாதார வரவை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் என்னென்னாக்கா வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். இப்போ யாராவது நீங்கள் வேறு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு அழுத்தம் இருக்கும். சில பேருக்கு பதவி கூட வேலையை கூட பறிபோவதற்கான விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதனால் மிகுந்த கவனத்துடன் இருக்கும். வேலையை ரொம்ப லீவை போட்டுட்டு சுற்றிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. வேலையில் வந்து ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். வேலையை விட்டு ஓடலாமான்ற ஒரு எண்ணம் கூட கடகராசிக்காரருக்கு இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா என்னென்னாக்கா டைமுக்கு போக முடியாது, அந்த டைமுக்கு அந்த விஷயங்களை செய்ய முடியாது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஆன் டைமில் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஸோ அதனால் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இதே ஒரு அட்வொகேட்டு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சட்டத்துறையில் இருக்கவங்களுக்கு, போலீஸ் அந்த மாதிரி துறையில் இருக்கும் மிகுந்த ஏற்றம் கொடுக்கும். புதிய புதிய விஷயங்கள்லாம் செய்வாங்க. இப்போ நிறைய கேஸ் வரும் இந்த காலகட்டத்தில். ஸோ அதன் மூலிமா அவங்க ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதே வேலை செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்க, சாரி வேலை செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களாக இருந்தாங்களா, குறிப்பாக இந்த இன்ஜினியரிங் துறையில் இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கும். வேலையை வந்து அந்த டைமுக்கு கொடுக்க முடியாத, ஜாப் ஒர்க் ஹெவியாக இருக்கும். டே நைட்டு செஞ்சால் கூட ஒன்றுமே முடியாது. ஸோ அப்போ வேலையை விட்டு போகலாமா, இல்லை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதனால் கொஞ்சம் வேலையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் வேலையை சிறப்பாக செய்யும். ஏன்னா வேலையால் மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றி எடுக்கும். ஏதாவது ஒரு வெளி வெளியூர் பயணங்கள் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் அந்த எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஸோ அதே போல் நிறைய பேருக்கு எனக்கு அந்த வீடு வீடுக்காக வீட்டுக்காக ஏதாவது ஒரு விரயம் செய்கிறது, வீட்டுக்காக இல்லை வீடு கூட நிறைய பேர் புதிய இடம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. இந்த காலம் மனைவி பேரில் நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. இல்லை அத்தையோட விஷயங்கள் இந்த காலம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ணன்ற உறவு வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு மன அழுத்தம் கொடுக்கும். வீடு வாங்குறது அண்ணனை கூப்பிட்டு போனீங்கன்னா தடையாயிடும். அதே அதே அண்ணனை நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கூப்பிட்டு போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதனால் அண்ணன் வந்து எப்பொழுதும் சொத்து சார்ந்த விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார் கடகராசிக்காரங்களுக்கு. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சொத்து வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் அண்ணனை கூட்டின்னு போகாதீங்க. அண்ணனை கூப்பிட்டு போனீங்கன்னா இந்த மாடல் வேணாம், அந்த மாடல் அவருக்கு பிடிச்சது ஏதாவது சொல்லுவார், ஆனால் அது உங்களுக்கு பிடிக்காது. அப்புறம் வாங்கி அதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் சும்மா தான் இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்கள் இந்த கார்த்திகை மாதத்தை உங்களுக்கு சிறப்பான கார்த்திகை மாதம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் காவல் தெய்வ வழிபாடை செய்யுங்க. காவல் தெய்வ வழிபாடு உங்களுடைய அனைத்து இன்னல்களையும் எதிர்ப்புகளும் எதிர்த்து வெற்றி பெற வைக்கும். ஸோ அதனால் காவல் தெய்வ வழிபாடு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.